இன்னைக்கு கடைசி நோன்பு 29வது ஷகர் பண்ணிட்டு தான் நோன்பு வச்சுருந்தோம். காலையில் ஒரு 7 மணி போல தாங்க லேண்ட் ஆனது. சென்னை டு செங்கோட்டை பொதிகை எக்ஸ்பிரஸில் தான் வந்திருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு எந்த ஊர் சொல்லுங்க சிஸ்டர்னு. நம்மளுக்கு வந்து தென்காசி மாவட்டம் தாங்க. ட்ரெயின்லேருந்து இறங்கி ஆட்டோ புக் பண்ணி நேராக வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு தங்கச்சி பசங்களெல்லாம் பார்த்த உடனே எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு தெரிஞ்ச உடனே எங்கள் அம்மா வந்துட்டு என்னை பார்த்துட்டு ஒரே அழுக தாங்க முடியல. அவங்களுக்கு ஒரே கண்ணீராக வந்துடுச்சு. எப்போவுமே அம்மா பாசத்துக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை, அப்படி தானேங்க. அடுத்ததாக நோன்பு திறக்கிறதுக்கு இஃப்தாருக்கு நானும் தங்கச்சியும் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் என்னால் சுத்தமாகவே முடியலைங்க. எனக்கு ரொம்பவே டயர்டாக இருந்தது. ஊருக்கு கிளம்பும்போது நோன்பு திறந்தோம் இல்லையா, ட்ராவலுங்கிறதுனால நான் ரொம்பவே எதுவுமே சாப்பிடல. அடுத்த நாள் ஷகருங்கிறதுனால 4 பிஸ்கெட் மட்டும் சாப்பிட்டுட்டு நோன்பு வச்சுருந்தேன். தங்கச்சி வந்து நானே எல்லா வேலையும் பார்த்துக்கிறதேன், நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு தான் சொல்லியிருந்தா. இருந்தாலும் அவளை மட்டும் எப்படி வேலை பார்க்க விடுறதுன்னு சொல்லிட்டு நானும் தங்கச்சியும் சேர்த்து ஒன்றா மண்ணாவே வேலையை முடிச்சிட்டோம். இஃப்தாருக்கு சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருந்தோம். நாங்கள் என்னெல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் கண்டினியூஷன் விளாகில் நான் கண்டிப்பாக போடுறேங்க.